வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலிஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்கலன்களை திருடிய குற்றச்சாட்டில் கடற்படை முன்னாள் சிப்பாய் உள்ளிட்ட ஐவர் கைது. பொரளையில் வெடிப்பொருட்களுடன் சிக்கிய நபர். சோடா என நினைத்து டீசலை அருந்திய குழந்தை உயிரிழப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகை மேலும் அதிகரிப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணத்தில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மின்கலங்களை தொடர்ச்சியாக திருடிய குற்றச்சாட்டில் கடற்படையின் முன்னாள் சிப்பாய் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கைத்தொலைபேசி தொலைத்தொடர்பு வலையமைப்புகளில் தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு பொருத்தப்பட்டிருந்த மின்கலங்கள் தொடர்ச்சியாக களவாடப்பட்டு வந்துள்ளன. இது தொடர்பில் கோபுரங்கள் அமைந்துள்ள பகுதிகளுக்குரிய police நிலையங்களில் குறித்த நிறுவனங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளன. முறைப்பாடுகளின் பிரகாரம் கோப்பாய் police நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையிலான police குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மின்கலங்களை களவெடுத்தவர்கள் அம்பாறை பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட police குழுவினர் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை அம்பாறையிலிருந்து கோப்பாய் police நிலையத்திற்கு கொண்டு வந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த வேளை கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கடற்படை முன்னாள் சிப்பாய் எனவும் மற்றும் ஒருவர் களவாடப்பட்ட மின்கலங்களை கொள்வனவு செய்தவர் எனவும் ஏனைய மூவரும் களவிற்கு உடந்தையாக செயற்பட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் 192 மில்லியன் கலங்களை களவாடியுள்ளனர் எனவும் மின்கலம் ஒன்றின் பெறுமதி சுமார் 1 லட்சம் ரூபாய்க்கும் அதிகம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளையில் சந்தேக நபர் ஒருவர் வெடிக்காத நிலையில் உள்ள வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த கைது நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரிடமிருந்து ஒரு LMG தோட்டா மற்றும் 7056 வெடிக்காத நிலையில் உள்ள தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பத்திரமுல்லையில் வசிக்கும் 24 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் சோடா என நினைத்து டீசலை அருந்திய ஆண் குழந்தை ஒன்று இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளது. ஊர்காவற்துறை நாரந்தனி தெற்கு பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ரஞ்சித் என்ற 1 வயது 9 மாதங்கள் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 18ஆம் திகதி குழந்தையின் தந்தை லேண்ட் மாஸ்டர் திருத்த வேலையில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த குழந்தை சோடா என நினைத்து டீசலை அருந்தியது. இந்த நிலையில் குழந்தை மயக்கமுற்றது. பின்னர் குழந்தை ஊர்காவற்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை 2:30 மணியளவில் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சுற்றுலா பயணிகளின் வருகை மேலும் அதிகரித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தின் முதல் 20 நாட்களில் மாத்திரம் 1,48,983 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்தியாவிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Russia, German, England, France, China மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 6,41,961 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. சுமார் 1 மில்லியன் குற்றவாளிகளின் கைரேகைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் தண்டனை பெற்ற நபர்களின் கைரேகைகள் டிஜிட்டல் மயமாக்கல் அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாகவும் police குற்றப்பதிவு பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றப்பதிவு பதிவேடுகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் 2013ஆம் ஆண்டில் ஆரம்பமானது. இந்த செயல்முறையின் மூலம் பல குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் police குற்றப்பதிவு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே சமயம் முக அங்கீகாரம் மூலம் குற்றவாளிகளை அடையாளம் காணும் தொழில்நுட்ப செயல்முறையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி தர்மபுரம் police பிரிவுக்குட்பட்ட உழவனூர் மற்றும் கல்லாறு பகுதிகளில் அனுமதியின்றி மணலியால் அமைத்து மணல் வியாபாரத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கல்லாறு பகுதியில் பொது இடத்தில் மணல் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அப்பகுதியில் இருந்த மணலுக்கு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவத்தின் போது 28 கியூப் மணல் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதே பகுதியில் இருந்து அனுமதி பத்திரமின்றி மணலை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஒன்று போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் அதன் சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சாரதி police பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தடய பொருட்கள் நீதிமன்றம் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழ் நிதி அருணா செல்லத்துரை லிங்க பூமியிலிருந்து எழுதிய ராவணரால் தெய்வீக மாநில லங்கா பாங்கு வரலாறு நூல் அறிமுகமாக்கப்பட்டுள்ளது. லங்கா நகரி, மாதோட்டம், மன்னாறு, மாளிகை திடல், விடத்தீவு, மன்னார் ஆகிய இடங்கள் பற்றி வரலாறு தேடப்பட்டுள்ளது. ராவணனார் நூல் அறிமுக நிகழ்வு நேற்று பிற்பகல் 2 மணிக்கு மன்னார் மாவட்ட செயலகம் மருத மாநாட்டு மண்டபத்தில் மேலதிக மாவட்ட செயலாளர் மா ஸ்ரீஸ்கந்தகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் திருக்கேதீஸ்வர ஆலய தலைவர், மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சட்டத்தரணிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து நூல் அறிமுக உரையை மா ஸ்ரீகந்தகுமார் வழங்கினார். நூல் நயவுரை பண்டிதர் திருமதி ஏ சுஜானா அவர்கள் வழங்கினார். நூலாசிரியரால் நூல் பற்றிய விளக்கமும் கருத்துரை பரிமாற்றமும் இடம்பெற்றது. அடுத்து வருவது உலகச் செய்தி. ஹரியானாவில் நேற்று நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அர்ச்சகர் படுகாயம் அடைந்த நிலையில் 25க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜை சேர்ந்த சுவாமி ஹரி ஓம்தாஸ் ஹரியானாவின் குருதேஸ்ராவின் கடந்த 18ஆம் தேதி சிறப்பு யாகத்தை தொடங்கினார். இதில் 1008 அர்ச்சகர்கள் பங்கேற்று யாகம் நடத்தினர். அவர்களுக்கு தரம் குறைந்த உணவு வகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான அர்ச்சகர்களுக்கு சுவாமி ஹரி ஓம்தாஸின் பாதுகாவலர்களுக்கும் இடையே நேற்று காலை மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்போது சுமார் 70 அர்ச்சகர்களை பாதுகாவலர்கள் அடித்து விரட்டியதாக கூறப்படுகின்றது. ஆத்திரமடைந்த அர்ச்சகர்கள் யாகம் நடைபெற்ற பகுதியில் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தல்கள், கொடி கம்பங்கள் சேதப்படுத்தப்பட்டன. சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து வந்தனர். லேசான தடியடி நடத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட அர்ச்சகர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். இதற்கிடையில் சுவாமி ஹரி ஓம்தாஸின் பாதுகாவலர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகின்றது.
இதில் ஓர் அர்ச்சகர் படுகாயமடைந்த நிலையில் சுமார் 25க்கும் மேற்பட்ட அர்ச்சகர்கள் காயமடைந்தனர். அனைவரும் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். போலீசார் கூறும் பொழுது யாகத்தில் பங்கேற்ற அர்ச்சகர்களுக்கு பாதுகாவலர்களுமிடையே பிரச்சினை எழுந்துள்ளது. இதன் காரணமாக சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக குழப்பமான சூழல் நீடித்தது. போலீசாரின் அதிதீவிர நடவடிக்கைகளால் இயல்பு நிலை திரும்பியிருக்கின்றது. சம்பவம் குறித்து முழுமையாக விசாரணை நடத்தி வருகின்றோம் என்று தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் விளையாட்டரங்கில் கோலாகல தொடக்க விழாவை தொடர்ந்து சனிக்கிழமை இரவு நடைபெற்ற 18வது இந்தியன் பிரீமியர் லீக் அத்தியாயத்தின் ஆரம்ப போட்டியில் நடப்பு சாம்பியன்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை 7 விக்கெட்டுகளால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 7 விக்கெட்டுகளால் மிக இலகுவாக வெற்றி கொண்டது. கணிசமான மொத்த எண்ணிக்கைகள் பெறப்பட்ட அப்போட்டியில் துடுப்பாட்ட வீரர்கள் வெளிப்படுத்திய அபார ஆற்றல்களுக்கு மத்தியில் குருணல் பாண்டியா தனது மிக திறமையான பந்துவீச்சின் மூலம் ஏற்படுத்திய திருப்புமுனை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வெற்றிக்கு வித்திட்டிருந்தது. இந்த போட்டிக்கு முன்பதாக கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரம்ப விழா சிறப்பாக நடந்தேறியது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முதலாவது போட்டியில் முதல் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 174 ஓட்டங்களை குவித்தது. 175 ஓட்டங்களை வெற்றிக்கு இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 16.2 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 177 ஓட்டங்களை குவித்து மிக இலகுவாக வெற்றியீட்டியது. இந்த போட்டியில் விராட் கோலி 38வது ஓட்டத்தை பெற்ற போது IPL வரலாற்றில் 4 அணிகளுக்கு எதிராக 1000 ஓட்டங்களை குவித்த முதலாவது வீரர் என்ற அரிய மைல்கல் சாதனையை நிலைநாட்டினார். Chennai Super Kings, Delhi Capitals, Punjab Kings, Kolkata Knight Riders ஆகிய அணிகளுக்கு எதிராக விராட் கோலி 1000 ஓட்டங்களை பூர்த்தி செய்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.